தவக்காலத்தின் பதினெட்டாம் நாள் Um Vakku. இறைவன் தவக்காலத்தில் தொடருகிற நம்முடைய பயணத்தில் இன்று இன்னும் நெருக்கமாக குறுக்கீடு செய்து, உன்னுடைய பாவ நிலைகளில் நீ வெகு தூரம் சென்றிருக்கிறாய், மீண்டும் திரும்ப வருகிற போது இரக்கமுள்ள தந்தையாக நாம் உமது திரும்புதலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உன் நிறை குறைகளோடு எந்த கேள்வியும் திரும்ப கேட்காமல் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளுகிற இரக்கமுள்ளவராக நாம் வழிவிடுகிற கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி இந்த ஊதாரி மைந்தன் உவமையின் மூலமாகவும் தந்தையாகிய கடவுள் நமக்கு அளிக்கிற மன்னிப்பையும் இரக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளுதலையும் அதே போல நம்முடைய வாழ்வில் நாமும் அடுத்தவரை மன்னித்து இரக்கமாயிருந்து அவர்களை நம் உறவுகளாக மீண்டும் அரவணைத்து கொள்ள நாமும் இறைவனோடு ஒப்புரவாக அழைப்பு பெறுகிறோம். கடவுள் தன்னுடைய மகனை தன்னை விட்டு வெகு தூரம் போயிருக்கிற பிள்ளைகளை மீண்டும் தன்னகத்தே அவருடைய சொற்களாலும் அவருடைய நடத்தையினாலும் மேலும் அவருடைய அரவணைப்பினாலும் அவர்களை திரும்ப கொண்டு வர முயற்சித்து நம்மை அவரோடு ஒப்புரவாக்கிக் கொள்ள ஒரு வாய்ப்பினை அளிக்கிறார். நாம் திரும்பி வர வேண்டும் என்பதும் விண்ணகத்தில் மகிழ்ச்சியை அதன் மூலமாக கொண்டு வர முடியும் என்பதையும் நாம் இறை விருப்பமாக செய்தியினை பெறுகிறோம். இன்றைய வினாக்களாக இறைவனை நோக்கி திரும்பி வரும் இனிமையான அனுபவத்தை தவக்காலத்தில் ஒப்புரவு அருட்சாதனம் மூலமாக பெறுவதற்கு நாம் முயற்சிக்கிறோமா? என்னுள் மூத்த மகனைப் போல பிடிவாதமும் அரக்கத்தனமும் பிக் பிரதர் ஆட்டிடியூட் என்று சொல்லுகிற பெரிய அண்ணன் மனப்பாங்கும் இருக்கிறதா? சிந்திப்போம். ஆமென்.